பாப்பாவோட சிரிப்பு பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும், பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டாங்க. இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே லீவு, என்னெல்லாம் பண்ண போகிறாளோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. மேலே மொட்டை மாடியில் போய் பருப்பு காய போட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போயிருந்தேன். பருப்பு வந்து எப்போவுமே காய போடையில் இந்த மாதிரி நிமித்தி வச்சோம் அப்படின்னா பருப்பு சீக்கிரம் காஞ்சி கிடைக்குமா. இப்படி குப்புற கிடந்துச்சு அப்படின்னா வேர்த்துட்டு வேர்த்துட்டு காயறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுமாமா. பருப்பு காய போட்டிருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் காய போடுவீங்களான்னு சொல்லுங்கள். நானும் காய போட்டு வந்து வலையெல்லாம் போட்டு விட்டு கீழே வந்தாச்சு. முதல்லாம் பார்த்தீங்கன்னா சோறு மிஞ்சிருமேன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து அளவாக அரிசி வைப்போம். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி வைக்கும் போதே கொஞ்சம் சேர்த்துட்டே வைக்கிறது. ஏன்னா மறுநாள் வந்து சோறு இருந்துச்சு அப்படின்னா நம்ம கரகஞ்சி குடிச்சிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச சோறில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா கரைச்சிட்டு தயிர், அப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து தட்டி போட்டு அதெல்லாம் போட்டு நல்லா கரைச்சிட்டு ஒரு ஊறுகாய் இருந்தாவே போதும், நல்லா சாப்பிட்ருவேன் நான்லாம். ஆனால் குட்டீஸில் இருந்தாங்க அப்படிங்கிறதுனால ஊறுகாய், வடகம், அப்புறம் வறுவல் இதெல்லாம் வச்சுட்டு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.